கரூர் வேலுசாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட பெரிய நெரிசல் காரணமாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து CBI தொடர்ந்து விசாரித்து வருகிறது. முதல் கட்டமாக கரூரில் முகாமிட்ட CBI அதிகாரிகள் தவெக நிர்வாகிகள், போலீஸ் அதிகாரிகள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள் என்று மொத்தம் 200க்கும் மேற்பட்டோரிடம் விரிவான விசாரணை நடத்தினர். அதன் பின்னர் கடந்த மாதம் 29, 30, 31 தேதிகளில் தவெக அமைப்பின் முக்கிய நிர்வாகிகள் என். ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா ஆகியோரையும் சில உயர் அதிகாரி போலீஸ் அதிகாரிகளையும் டெல்லிக்கு அழைத்து CBI மீண்டும் விசாரித்தது. இதைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக தவெக தலைவர் விஜய் கடந்த 12ஆம் தேதி டெல்லி CBI தலைமை அலுவலகத்தில் நேரில் ஆஜரானார். அவரிடம் சுமார் 6 மணி நேரத்துக்கும் மேலாக CBI அதிகாரிகள் பல்வேறு கேள்விகளுக்கும் விளக்கம் பெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. CBI அதிகாரிகள் மேலும் விசாரணை நடத்த விரும்பிய நிலையில் பொங்கல் பண்டிகை இருப்பதால் உடனே ஆஜராக்க முடியாது, மற்றொரு நாளில் வர விரும்புகிறேன் என்று விஜய் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகின. இதை CBI ஏற்றுக்கொண்டு வரும் திங்கட்கிழமை மீண்டும் விசாரணைக்கு வர வேண்டும் என்றும் சம்மன் அனுப்பியதாக கூறப்படுகிறது. அதன்படி இரண்டாம் கட்ட விசாரணைக்கு ஆஜராக நேற்று மாலை தவெக தலைவர் விஜய் சென்னை நீலாங்கரை வீட்டிலிருந்து காரில் விமான நிலையத்துக்கு புறப்பட்டார். தனியார் விமானத்தில் டெல்லி பயணம் செய்த விஜய் அங்குள்ள ஒரு புகழ்பெற்ற ஹோட்டலில் இரவு தங்கினார். அதன் பின்னர் இன்று காலை சுமார் 10:30 மணிக்கு இரண்டாவது நாள் விசாரணைக்காக டெல்லி CBI அலுவலகத்தில் அவர் மீண்டும் ஆஜரானார். அங்கு CBI அதிகாரிகள் கரூரில் ஏற்பட்ட நெரிசல் சாவு சம்பவம் தொடர்பாக அவரிடம் தொடர்ந்து கேள்விகள் எழுப்பி விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் இந்த வழக்கில் தவெக தலைவர் விஜயின் பெயரும் குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்படும் வாய்ப்பு அதிகம் என அதிகாரப்பூர்வ வட்டாரங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. மேலும் வரும் பிப்ரவரி மாதத்தின் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் CBI சார்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. விஜயிடம் CBI எழுப்பிய கேள்விகள்: கூட்ட நெரிசலை பார்க்கவில்லையா? விஜயிடம் CBI அதிகாரிகள் கேள்வி. கரூரில் நீங்கள் குடிநீர் பாட்டில்களை தூக்கி வீசும்போது கூட்ட நெரிசலை கவனிக்கவில்லையா? நெரிசலை தடுக்க வாகனத்தை நிறுத்தியிருக்கலாம், ஆனால் தொடர்ந்து பரப்புரை செய்துள்ளீர்கள். கூட்ட நெரிசலுக்கு இடையே உங்களுடைய பரப்புரை வாகனம் முன்னேறி வரும் காட்சிகள் உள்ளன. பிரபல நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான உங்களுக்கு எவ்வளவு கூட்டம் கூடும் என தெரியாதா? கரூர் பரப்புரை கூட்டத்திற்கு சுமார் 7 மணி நேரம் தாமதமாக வர காரணம் என்ன? சாலைகளில் பல்வேறு வளைவுகள் இருந்ததால் கரூருக்கு வர தாமதம் என்றால் அதற்கான ஆதாரங்களை இன்றைக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.